ஓம் சக்தி. மறக்கக்கூடாத உபதேசம். ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செவ்வாய்க்கிழமையன்று அடுத்து வரப்போகும் ஆடிப்பூரத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளுக்கு பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் பணியை அன்னை ஆதிபராசக்தி தொடங்கினாள். சர்க்கரை, சமையல், விநியோகம், பாதுகாவல் என்ற நான்கும் மிக இன்றியமையாத பகுதிகள் அல்லவா? இவற்றிற்கு உரிய பொறுப்பாளர்களை முதலில் நியமித்துவிட்டு தண்ணீர் வசதி, விளக்குகள், மின்சாரம், சொற்பொழிவு மேடை முதலிய பிறவற்றிற்கும் பொறுப்பாளர்களை நியமித்தாள். எல்லாவற்றையும் விட முக்கியமானவை கலச பூஜை, யாகம் என்பவையாகும். அவற்றிற்கும் இளைய அன்பர் ஒருவர் நியமனம் செய்தார். இறுதியாக அனைவருக்கும் சேர்த்து எவ்வாறு தத்தம் கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கூறிய அறிவுரைகள், உபதேச மொழிகள் என்றும் மறக்க முடியாத உபதேசங்கள். அங்கு இப்பணிகளை மேற்கொண்டவர்களுக்கு மட்டுமே அந்த அறிவுரைகள் பொருந்தும் என்பது இல்லை. உலகின் எல்லா பாகங்களில் வாழும் எல்லோருக்கும் எல்லா காலத்திற்கும் இந்த அறிவுரைகள் பொருந்தும். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு பணியை குறித்து கொடுத்து விட்டேன். அந்தந்த பணிக்கு அவரவர் முழு பொறுப்பாக இருத்தல் வேண்டும். இவ்வாறு கூறிவிட்டமையின் தத்தம் பணிகள் தவிர அடுத்தவர் அழைத்தால் இது என் பணி இல்லை என்று ஒதுக்கிவிட வேண்டாம். ஒன்றுடன் ஒன்று கலந்து பணிகள் செய்ய பெற்றால்தான் முழு தன்மை உடையவையாக இருக்கும். எனவே அவரவர் பணியில் முழு கவனத்தை செலுத்தி செய்ய வேண்டும். இதில் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று உண்டு. பெரிய விழாவாகலின் கோவிலுக்குள் ஓயாத அபிடேகம், ஆராதனை, அர்ச்சனை, தூபதீப அலங்காரங்கள் என்பவை நடைபெற்று கொண்டே இருக்கும். அங்குள்ளவர்கள் அதில் ஈடுபட்ட பாவனையில் உச்சஸ்தாயியில் ஓம் சக்தி என்று கத்துவார்கள். அதில் எதையேனும் பார்க்க வேண்டும் என்றோ அல்லது என்னையே தரிசிக்க வேண்டும் என்றோ யாரும் அங்கே செல்லக்கூடாது. ஒரு வினாடி கூட உங்களுக்கு இட்ட பணியை விட்டுவிட்டு தரிசனம் செய்துவிட்டு வரலாம் என்று ஒருவரும் எக்காரணத்தை கொண்டும் செல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்கள் அங்கே தரிசனம் செய்ய சென்றால் நான் அங்கே இருக்க மாட்டேன். எவன் ஒருவன் நான் இட்ட பணியை தலைமேல் தாங்கி அந்த இடத்திலேயே இருந்து கொண்டு பணியை ஆற்றுகிறானோ அவனிடமே நான் இருப்பேன். எனவே பணி செய்யும் இடத்தில் இருக்கும் என்னை விட்டுவிட்டு கோவிலுக்குள் சென்று தேட வேண்டாம். இவ்வாறு கூறிய அன்னை சமையல் நடைபெறுவதை கவனிக்கிற இருவரையும் நோக்கி மறுபடியும் கூறத் தொடங்கினாள். நீங்கள் இருவரும் மிக முக்கியமான பணியில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். சரக்கு அறையில் இருப்பவன் அதை விட்டு வெளியே வர தேவையில்லை. எந்த நேரத்திலும் எந்த பொருள் வேண்டுமென்றாலும் உடனே எடுத்து கொடுக்க தயாராக இருத்தல் வேண்டும். சமையலை கவனிப்பவன் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது. சிறுநீர் கழிக்க வெளியே செல்வது தவிர இருபத்தி நான்கு மணி நேரமும் அதே இடத்தில்தான் இருத்தல் வேண்டும். கோவிலில் நடக்கும் பூஜை, தூப தீபம் முதலியவற்றை காண செல்ல வேண்டாம். அங்கே ஏன் போகப் போகிறாய்? மகனே, என்னை பார்க்க வேண்டும் என்று தானே மணிச்சத்தம் கேட்டவுடன் ஓடிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் இப்பொழுதே உனக்கு கூறுகிறேன், மணி அடித்து தூபம் காட்டும் அந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன். என்னை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற நீ நான் இல்லாத இடத்திற்கு ஏன் ஓட வேண்டும்? நான் எங்கே இருப்பேன் என்று கேட்கிறாயா? பத்து படி அரிசி கொதித்து சோறாக மாறும் தவளை அடுப்பில் இருக்கிறதல்லவா? ஐநூறு பேருடைய வயிற்றை குளிரச் செய்ய போகிற சோறு கொதிக்கின்ற அந்த தவளைக்குள் குனிந்து பார், அதனுள் நான் இருப்பேன். ஏழைகளின் வயிற்றை குளிரச் செய்யும் சோறு கொதிக்கும் தவளையே என் இருப்பிடமாக இருக்கும். உண்மையாகவே என்னை காண விரும்பினால் அதனுள் தான் காணலாம். ஆம், என் ஆணையை சிரத்தின் மேல் தாங்கி அதனை நிறைவேற்றுவதில் இம்மியளவும் கவனக்குறைவு இல்லாமல் எவன் நிறைவேற்றுகிறானோ அவனிடம் நான் தங்கியுள்ளேன். கடமையை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவன் என்னை தேடி வேறு எங்கும் செல்ல வேண்டிய தேவை இல்லை. எங்கே அவன் கடமையை நிறைவேற்றுகிறானோ அங்கேயே நான் இருப்பேன் என்று கூறி முடித்தாள். மருவத்தூரில் குடிக்கொண்டு ஏழை எளியவர்களின் துயர் துடைக்க முன்னிற்கும் அருள் நிறை அன்னை ஆதிபராசக்தி. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.